வணக்கம். அன்பிற்கினிய முடிஸ் பகுதிவாழ் பக்த கொடிகளே, உங்கள் அனைவருக்கும் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அறக்கட்டளையின் சார்பாக தலைவர் என்ற அடிப்படையிலே எனது முதற்கண் வணக்கங்களை பணிவோடு சமர்ப்பிக்கின்றேன். நான் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் மாலை அணிந்து பழனிக்கு யாத்திரையாகவும் பேருந்திலும் இறைவனை தரிசித்து தரிசித்து வந்திருக்கின்றேன். அருள்மிகு ஐயப்ப சுவாமி கோவிலுக்கு இருபத்தைந்து ஆண்டுகள் மாலை அணிந்து சென்று வந்திருக்கின்றேன். அதிலே குருசாமி என்ற பெயரும் வாங்கியிருக்கின்றேன். அருள்மிகு முடிஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதிலிருந்து தொண்ணூற்றி ஒம்பது வரை இக்கோவிலின் செயலாளராக பணியாற்றி இருக்கின்றேன். ரெண்டாயிரத்தி நாலிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வரை இக்கோவிலில் தைப்பூச திருவிழா செயலாளராக இருந்து திருவிழாக்களை நடத்தி வந்திருக்கின்றேன். கடவுள் மீது நிறைய நம்பிக்கை உள்ள ஒரு மனிதன். அதிலே இந்த காணொளியில் எந்த அடிப்படையில் உங்களை சந்திக்கிறேன் என்றால், ஒரு ஆலயம் எப்படி இருக்க வேண்டும், ஒரு ஆலயம் எப்படி கட்டப்பட வேண்டும் என்பதை ஆராய்ந்ததில் மனிதனுடைய தலைப்பாகம் அதுவே கருவறை. இறைவனை பிரதிஷ்டை செய்யப்படுகின்ற மனிதனின் தலைப்பாகம் கருவறை. அதற்கடுத்து நமது உடல் பகுதி அது அர்த்த மண்டபம். அந்த அர்த்த மண்டபத்திற்குள் இறைவனுக்கு பணிவிடை செய்கின்றவர்கள் மட்டும்தான் அர்த்த மண்டபத்திற்குள்ளே செல்ல வேண்டும். மக்கள் அங்கே செல்லக்கூடாது. மேலும் நமது கால்பாகம் அதுவே மகா மண்டபம். அந்த மகா மண்டபத்தில் இருந்துதான் இறைவனை வழிபட வேண்டும். இந்த மூன்று நிலைகளிலே அந்த கருவறை பூமாதேவியினுடைய சக்தியில் பகவான் பிரதிஷ்டை ஆக வேண்டும். கோவிலின் கோபுரத்தின் மேலே ஐம்பொன் புல ஐம்பொன்னுகளால் வைக்கப்படுகின்ற கலசத்திலே ஒரு துவாரம் இருக்கும். அதன் வழியாக கீழே பிரதிஷ்டையாகி இருக்கின்ற தெய்வத்தின் உச்சி முடியின் பகுதிக்கும் அந்த கலசத்தின் அந்த ஹோலுக்கும் ஒரு உறவு இருக்கின்றது. ஆகாயத்தினுடைய சக்தி அந்த கலசத்திலே பட்டு அதனுடைய ஈர்ப்பு கீழே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கின்ற தெய்வத்தின் உச்சந்தலையில் பட்டு அதனுடைய பிரகாசம் நாம் கையேந்தி நிற்கின்ற பொழுது நமக்கு கிடைக்கும் என்பது இந்து மதத்தின் கோட்பாடாகும்.
இப்படி இருக்கின்ற இந்த அர்த்த மண்டபம், சாரி கருவறை, அர்த்த மண்டபம், மகா மண்டபம், இந்த மூன்று நிலைப்பாடுகளையும் பார்த்தீர்கள் என்றால் மாண்புமிகு நீதிமன்றங்களில் கூட நீதிபதி அமருமிடம் கருவறையாகவும், நீதிபதிக்கு பணிவிடை செய்கின்றவர்கள் அர்த்த மண்டபமா அர்த்த மண்டபமாகவும், மகா மண்டபத்தில் வழக்கறிஞர்கள் இருந்து வாதாடுகின்ற ஒரு நிலையை பார்க்கும் பொழுது இந்த கோவிலினுடைய பரிகாரம் அங்கே இருப்பதை நான் பார்த்திருக்கின்றேன். அதுபோல் சட்டமன்றத்திற்கு ஒரு முறை சென்றிருந்தேன். சட்டமன்றம் கூட சபாநாயகர், அவருக்கு பணிவிடை செய்வர் செய்கின்றவர்கள், அதற்கடுத்து முதல்வர், இப்படி அதுவுமே ஒரு இறைவனுடைய வழிபாடு போலவே அந்த சட்டமன்றமும் இருக்கும். பாராளுமன்றம் என்பது நான் டிவியில் பார்த்தது கூட அப்படித்தான் அமைந்திருக்கிறதாக எனக்கு தெரிய வருகிறது. அப்படி நமது இந்து தர்மம், இந்து தர்மப்படி அந்த கோவில் அமைய வேண்டுமென்றால் இந்த சாஸ்திரங்கள் முறையாக இருந்து நாம் இறைவனை பிரதிஷ்டை பண்ணியிருந்தால் அந்த ஊர் கண்டிப்பாக செல்வ செழிப்பாகிவிடும் அப்படிங்கிறதா நம்ம இந்து தர்மம். அந்த அடிப்படையிலே முடி ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஆலயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு இந்த பகுதியிலே சுமார் வால்பாறை தாலுக்காவிலேயே பஜார் என்றால் முடிஸ் பஜார் தான். சுமார் ஒரு ஐநூறு கடைகள் இருந்திருக்கின்றன. பெரிய பெரிய முதலாளிகள் இங்கே தொழில் செய்திருக்கின்றார்கள். அப்படி தொழில் செய்தவர்கள் இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் அப்படி அனைவருமே சேர்ந்து மக்களிடம், பொதுமக்களிடம் வசூல் செய்து அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலை கட்டியிருக்கிறார்கள். அந்த கட்டப்பட்ட ஒரு நிலையில்தான் இக்கோவிலின் கீழ்த்தளத்தில் கருவறை, அர்த்த மண்டபம், மகா மண்டபம் உள்ளது. என்ன ஒரு சூழ்நிலையோ அதை விடுத்து அதனுடைய மேல்தளம், நம்ம வீடு கட்டும்போது மேல்தளம் போடுவோம் பார்த்தீங்களா, தெரசு போடுவோம்ல, அந்த தெரசு பகுதியில், அந்த தெரசு போட்ட பகுதியில் அருள்மிகு வேலவரை பிரதிஷ்டை பண்ணுறாங்க எழுபத்தி நாலில். இந்த எழுபத்தி நாலில் கும்பாபிஷேகம் பண்ணும்போது எனக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து வயசு. ஆனால் எனக்கு ஞாபகமெல்லாம் இருக்குது, கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. செல்வ செழிப்பாக இருந்த அந்த முடிஸ் பஜார் இன்று ஐநூறு கடைகளிலிருந்து கிட்டத்தட்ட ஐம்பது கடைக்கு, நானூற்றி ஐம்பது கடைகள் குறைந்து ஒரு ஐம்பது கடைகளாக ஒரு சின்ன கிராமத்தின் அளவு கூட இல்லாத அளவுக்கு இந்த முடிஸ் தள்ளப்பட்டு விட்டது. எந்த அடிப்படையிலையுமே அரசாங்கத்தினாலும் சரி, நிர்வாகத்தினாலும் சரி, இந்த பஜார் செல்வ செழிப்படைய வாய்ப்புகளே இல்லாமல் போயிடுச்சு. இன்றைக்கெல்லாம் அரசாங்கம் ஒரு முப்பது கோடி ரூபாய் செலவு வீடு இது ஆரம்ப சுகாதார நிலையம் கட்டுறதுக்கு நிதி ஒதுக்கியே கட்ட முடியல. காவல் நிலையம் இது வரைக்கும் கட்ட முடியல.
அப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இந்த ஊர் ரொம்ப பின்தங்கி போயிடுச்சு. அப்போது இப்படி ஒரு நிலைப்பாடு இருக்கும் பொழுது இந்த கோவிலில் என்ன பிரச்சனை இப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ அரசாங்கத்தில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வந்து ஒவ்வொரு கோவிலுக்கும் நிதி உதவி, நமது சேகர் ஐயா அவர்கள், மா மாண்புமிகு அமைச்சர் சேகர் ஐயா அவர்கள் வந்து பாபு சேகர் சேகர் பாபுன்னு நினைக்கிறேன், நிதி ஒதுக்குனதில் நம்ம முடி சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அந்த நிதியை எப்படி செலவு செய்வது அப்படிங்கிற இடத்துல இந்த பகவானுடைய மேல்தளம் ரொம்ப காலமாக கட்டப்படாமல் இருக்கிறது. அதில் அந்த மேல்தளத்தை சரி பண்ணி அந்த இறைவனுடைய பிரதிஷ்டை இன்னும் அந்த சிமெண்ட் ஃப்ளோர்லேயே இருக்குது அப்படின்னு நான் நிறைய பெரியவங்கள்ட்டலாம் விசாரிக்கும் போது, பகவான் பூமாதேவியில் அமர்ந்து ஆகாயத்தினுடைய சக்தியை பெற்றால்தான் அந்த ஊர் வளம் பெறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் அந்த குறைபாடுகளை மாற்ற வேண்டும் என்பதற்காக எவ்வளவோ முயற்சிகள் செய்து வந்தும் அது தொடர்ந்து பின்னடைவிலே இருக்கின்ற இந்த சூழலில் மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய தலைமையில் இரண்டு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கியிருக்கிறார்கள். அதிலேயாவது ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்று போராடி வருகின்ற அந்த சூழலிலே இந்த கோவிலிலே இங்கே இருக்கின்ற நிர்வாகத்தில் இருக்கின்ற பெரியவர்கள் வந்து கொடிமரம், ஒரு திருவிழாவுக்கு கொடியேற்றுவது என்பது இந்து மதத்திலே ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஒரு திருவிழா என்றாலே அந்த கொடிமரம் கொடியேற்றப்படுகிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக அமையணும். அது ரொம்ப பக்தியாக இருக்கும். காலையிலே அஞ்சரை மணிக்கே கணபதி ஹோமம் பண்ணி அதை முறையாக எல்லாம் செஞ்சு சுத்தபத்தம் பண்ணி அதை வந்து அதை அந்த அந்த கணபதி ஹோமத்திலேயே மேக்சிமம் ஒரு நிறைவாக அந்த நல்லபடியாக எல்லாருடைய நல்ல எண்ணங்களுடைய அடிப்படையில் தான் அந்த திருக்குடி ஏற்றணும். அந்த திருக்கொடி ஏற்றுபவர்கள் வந்து அரைக்கால் டவுசர் போட்டு, இப்போ எஸ்டேட்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாருமே அடிமைகள் அப்படின்னு ஒரு தடவை நான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு ரிட் மனுவில் சொன்னேன். வால்பாறை தாலுக்காவை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அஞ்சு தலைமுறையுமா அடிமைகளாக தான் இருக்கிறோம் அப்படின்னு அரசாங்கத்துக்கு பெட்டிஷன் ஒரு தடவை கொடுத்துருந்தேன். அப்போ ரெண்டாயிரத்தி பதினாறில். அப்போ சென்னை உயர்நீதிமன்றத்தில் மாண்புமிகு தலைமை நீதிபதி அவர்கள் வந்து என்ன அவர் அடிமைங்கிறாரு, நாற்பத்தி ஏழுக்கு இந்தாண்ட வந்து சுதந்திரம் இல்லைன்னு, சுதந்திரம் இல்லாமல் தான் வாழ்கிறேன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அரசாங்க தரப்பில் இல்லைங்க, அவர் தான் சொல்லிகிட்டு இருக்காரு, மக்கள் எல்லாம் சுதந்திரமாக இருக்காங்க அப்படின்னு அரசு த அரசாங்க தரப்பில் சொன்னாங்க. அப்போ மாண்புமிகு நீதியரசர் கேட்டார், இதை இப்போ நாலு வருஷம் கழித்து நீங்கள் கோர்ட்டில் வந்து சொல்கிறதுக்கு அவர்கிட்டயே நீங்கள் ரிட்டர்ன் கொடுத்துருக்கலாம்ல, அப்போ நீங்கள் பொய் சொல்கிறீங்களா? சுதந்திரமாக இருக்கிறாங்கன்னா அவர் கொடுத்த மனுவில் நீங்கள் தவறு சொல்லியிருக்கீங்க, நீங்கள் ஏன் அப்படி சொல்கிறீங்க, எல்லோரும் சுதந்திரமாக இருக்காங்கன்னு கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டுட்டு அதில் தீர்ப்பு வழங்கினாங்க. இந்த மாதிரி இந்த பஜார் லேண்டில் எடுத்து எல்லாருக்கும் இடம் கொடுங்க, எல்லாத்துக்கும் வீடு கொடுங்க அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு தீர்ப்பு நான் வாங்கியிருக்கேன். அப்போது இந்த அடிமைத்தனமாக நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறதுல அப்புறம் டவுசர் போட்டு ஏற்றுனா என்ன, அப்புறம் பேண்டை போட்டுக்கிட்டு ஏற்றுனா என்ன அப்படிங்கிறதுல நம்ம யாரும் கேட்க முடியாது. பட் நான் இதை கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி உங்களை காணொலியில் சந்திக்கும் பொழுது ஒரு ட்ரௌசர்லாம் போட்டுட்டு அப்படி கொடியேற்றக்கூடாது, பகவான் நமக்கு எல்லாம் உயர்ந்தவர், அதுக்கு கீழே நம்ம நம்ம எந்த பதவியில் இருந்தாலும் இறைவனுக்கு கீழே நம்ம பணிவாக அதை செய்யணும் அப்படின்ட்டு. இன்றைக்கி கூட அருள்மிகு சுப்பிரமணிய சாமி கோவில் பங்குனி உத்திர திருவிழாவிற்கு அதே அரைக்கால் டவுசர் போட்டு தான் கொடியேற்ற வேண்டிய ஒரு நிலை.
அது மாறணும். அப்போ இது அரசாங்க கோயில் வேறு. அதனால் இதை மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏதோ மணிவண்ணன் வேணும்னு இப்படிலாம் சொல்கிறாரு வைக்கிறாரு அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. அதனால் நீங்களும் நான் இப்போ சொல்லிட்டேன்ல, நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட விசாரிச்சு பாருங்கள். இப்போ இன்றைக்கெலாம் குருவாயூரப்பன் கோயிலில் கேரளாவிலெல்லாம் சட்டை இல்லாமல் உள்ளவே விட மாட்டாங்க. அது இன்றைக்கும் அவங்க நடைமுறையில் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி ஒரு கொடியேற்றம் அப்படிங்கிறது எல்லா கோயிலுமே நடக்கும். அது ரொம்ப தெய்வ பக்தியாக நடக்கணும், அப்படி தான் இருக்கணும். அதில் பெரியவங்க இல்லை சின்னவங்க இல்லை, ஆனால் அதை கடைப்பிடிக்கணும் அப்படின்னு இப்பயும் நான் பணிவாக வேண்டிக்கிட்டு இப்போ அடுத்த அரசாங்கத்தை அணுகிறேன். கவர்மெண்ட்டில் நீங்கள் இதுக்கு ஒரு முறையாக வந்து இது அருள்மிகு சுப்பிரமணிய சாமி கோவில் தமிழக அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளது, இங்கே கொடியேற்றுபவர்கள் முறையாக தான் அதை அந்த திருக்கொடியை ஏற்றி வைக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அடுத்து அடுத்த சட்ட நடவடிக்கை மேற்கொள்ள போகிறேன். அதனால் இப்படிலாம் இருக்கும் பொழுது இப்போ இந்த காணொலி மூலமாக தொடர்ந்து நான் சொல்லிட்டு வர்றது என்னென்னு கேட்டிங்கன்னா, விழிப்புணர்வு, தெய்வ பக்தி, ஒரு நல்ல நிலை, எல்லாரும் வாழணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் லைக்கும் பண்ணுறீங்க. பட் இந்த மாதிரி காரியங்களை நீங்கள் தொடர்ந்து நிறைய லைக் பண்ணணும் அப்படின்னு நான் விரும்புறதுக்கு என்ன காரணம்னா, இனிமேலாவது இந்த முடிஸ் அருள்மிகு சுப்பிரமணிய சாமி கோவிலில் வந்து நல்லவை நடக்க வேண்டும், மக்கள் நலமாக இருக்க வேண்டும், இறைவனுடைய அருளை எப்படி பெற வேண்டுமோ அந்த ஆன்மீகப்படி கிடைப்பதற்கு எல்லோரும் துணை நிற்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்க இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.